வாக்கு என்ன பிரச்சனை? இவ்வளோ கலரும் காணாண்டு அது உறவுகள் கெஸ் பண்ணி வேணும் யாருக்கண்டு.
இது எனக்கு இல்லை, இது பக்கத்துல வீட்டுக்காரர் பிள்ளை.
ஏண்டி இவ்வளோ கலரும் காணாதோ? அவ்வளோ.
இதான் மினி பஸ் எல்லாம் நிற்கிறது. அதான்
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு, நான் ஜெருபினி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமை போல் எங்களுடைய வீட்டான் நிற்கிறோம். என்னம்மா, இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மையில் நாளைக்கு ஒரு சமையல் உண்டு. பெருமளவுக்கான ஒரு பெரிய ஒரு சமையலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இன்றைக்கு தேவையான பொருட்கள்லாம் வேண்ட போகிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நிறைய பேருக்கு பெரிய ஒரு சமையல் என்ன ஒரு வித்தியாசமான சமையலாகவும் இருக்கும்.
ஒரு நாளுமே சமைக்காத அளவுக்கு சமைக்க போறோம்.
நாளைக்கு கஷ்டப்பட்டாக்களுக்கு தான் நாங்கள் அந்த சமைச்சு நல்ல மாதிரி கொடுக்க போகிறோம் சாப்பாடு.
கொடுக்க போறோம்.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வந்து எலெக்ஷனுக்கு வந்து நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் முன்னாக போட்டு வந்த நாங்கள் பார்த்தாலே தெரியும்.
விரல் வெள்ள கிடக்கு.
இங்கே வாங்க, சின்ன விரலை பார்த்தாலே தெரியும் அடையாளம் என்ன. அப்போ யார் யாருக்கு ஓட்டு போட்டீங்க பார்த்தி உஷார்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்போ பார்த்தீங்கன்னா உஷாராகத்தான் நிற்கணும். என்ன சொன்னால் பிரச்சனைன்ற மாதிரி சொல்லாமல் இருக்கணும். என்ன உண்மையில அந்த பட
ம் மற்றது இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் சாப்பாடு பார்சல் கட்டி தான் கொடுப்போம்ன்ற மாதிரி, நான் தான் அப்படி இல்லை. உறவுகள் கஷ்டப்பட்டு இருந்தாலும் அதை எந்த கையால் சாப்பாடு கொடுத்தால் அதுவும் ஒரு புண்ணியமாக இருக்கும் வேண்டாக்கான்னு தான் நான் சமைச்சு கொடுக்க விரும்பினேன்.
கட்டாயமாக உண்மையில் அம்மா நார்மலான சண்டை ஒரு வருத்தத்தோடு இருந்து கூட உடனே சொல்லியிருந்தால் நானே சமைச்சு சாப்பாடு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு அந்த பதிவு வந்து தெளிவாக ஏர்டெல் மூலமாக நாங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறவங்க எல்லாமே வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து எலெக்ஷன் நாத்தண்டபடியாக நாங்கள் நார்மலாக விலைவாசியலும் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்ற மாதிரி நாங்கள் நார்மலாக பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம். டவுனுக்கு போனாலே தெரியும். அப்போ நாங்கள் எங்களுடைய பருத்துறையில் போய் தான் நாங்கள் தேவையான பொருட்களை வந்து வேண்ட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நாலு மணி ஆச்சுது. நான் வந்து போட் போடவே வந்து மூன்றரைக்கு நான் போட்டுட்டு வந்துட்டேன். ஏன்டா காலமாக தான் அம்மாக்கள்லேருந்து அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே போட்டு வந்தவ. அப்போ நார்மலாக இப்போ நீங்கள் இப்போ போட் போட்டோ இல்லை, இப்போ நார்மலாக இப்போ வீட்டில் வைக்கக்கூடிய சாமான்கள் அப்படி அப்படி தானே அதுக்காக போட்டீங்க இல்லை என்ன மாதிரி?
என்னண்டு?
நீங்கள் இப்போ போட் போட்டீங்களா அடையாளம் அது என்ன வீட்டில் வச்சுக்கிற பொருளா இல்லாட்டா வேறு எங்கே வச்சுக்கிற மாதிரி பொருளான்னு?
ஓ
வீட்டில்
வீட்டில் வச்சுக்கிறேன். ஆ வீட்டில் வச்சுக்கக்கூடிய வேண்டாம், பரவாயில்ல. ம் அந்த அடிப்படையில் சந்தோஷம்.
பொதுப்பட சரி.
தேங்க்யூவா. அப்போ நாங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அப்போ நாங்கள் டவுனுக்கு போய் தான் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வேலைக்கே வரப்போகிறோம். அப்போ அப்போ நாளைக்கு தான் நாங்கள் யார் யார் தந்தது எல்லாமே வந்து நாங்கள் நார்மலாக சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்தவரை சரியான மாதிரிக்கு வெயில் என்ன பார்த்தாலும் தெரியும். ஓரளவுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருந்தாலும் இப்போ நல்லா இருண்டு போட்டேன். அப்போ அம்மாவே காலமாக சொன்னால், இனிமேல் தம்பி நீ வெயில் இருக்கலாம் நீ கண்ட பாட்டுக்கு தெரியாத என்ற மாதிரி இருக்கு என்ன.
அந்த வட்ட தொப்பியை போடுங்கன்னு சொன்னா நான் அதை போடுறே இல்லை.
அப்படியே பார்த்தீங்கன்னா டென்மார்க்கில் இருந்த அந்த அம்மாண்ட டிஷர்ட்டை தான் நான் இன்றைய தினமும் போட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓ பார்த்தீங்கன்னா தங்கச்சி இந்த ஸ்டைலோட தெரியும்.
அது கலட்ட மாட்டாரா?
இன்றைக்கு அவங்கள வீடியோ எடுக்கிறன்றாலே பெரிய கஷ்டம். அப்போ அந்த வகையில் வந்திருக்கிறாண்டாக்க அவாக்கும் ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம் என்ன.
ம் ரொம்ப ரொம்ப thanks.
அப்போ கணவர் எங்கே போட்டார்?
அவர் வேலை.
வேலையில் போயிட்டார். ஓகே, இவங்களே மக்கள் தூக்கி காட்டுங்க. இப்போ இந்த கனடாவில் இருந்து பெஸ்ட்டு பெஸ்ட் டைம் இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு நாலு நாள் வரும் அவங்க கதைச்சு அவங்க இன்றைய தினமும் கதைச்சு தஸ்வினோட எல்லாம் கதைச்சிருக்கிற பார்க்க உண்மையில் சந்தோஷமாக இருந்து தஸ்வின் பாட்டை தான் இன்றைய தினமும் அந்த அண்டா வந்து கேட்டால் அந்த காற்று மேலே அந்த பாட்டை தம்பிக்கா படித்து காட்ட சொல்லி அவர் அவர் என்னென்ன ஐயோ கடவுளே.
சசினாக்கா சொல்லுங்க. பத்து மேல
அப்போ அவரும் வந்து சில சில டைம் உள்ள தான் பாட்டு படிப்பார். எல்லா நேரம் அவருக்கும் ஒரு மூடு வராது என்ன தஸ்வின் குட்டி.
சசினாக்கா பாருங்க.
அப்போ அந்த தஸ்வின் தஸ்வின் அந்த அண்டாக்கு என்ன சொல்ல போகிறீங்க? பிள்ளைய பாட்டில் கேட்டவா?
பாட்டு பாடி காட்டுங்க.
பாட்டில் பாடி காட்டுங்க.
தேங்காண்டு சொல்லுங்க.
Thanks சொல்லுங்க.
Thanks.
உண்மையில் இப்படி புது புது உறவுகள் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக ஃபோன் பண்ணி கதை கேட்க எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கேண்ணே.
என்னோடையும் காலமாக கோல் எடுத்து முதல் முதல் ஸ்டார்ட்டாக தான் என்னோட கதைக்கிறேன்னு ஒரு காமெடியாலம் கதைச்சிருந்தா ரொம்ப ரொம்ப thanks. அந்த
அதுக்கும் தான் உண்மையில் தான் கனகாலமாக அவங்களோட கதைக்கணும் கதைக்கணும்னு இருந்ததாம் அந்த அண்டா சொல்லியிருந்தா தனக்கு வந்து டைம் பிரச்சனையில் கதைக்கல சந்தர்ப்பமாக போட்டு தான். அப்போ இன்றைய தினம் அவங்களோட கதைச்சு கொண்டிருக்க உண்மையில் எனக்கும் சந்தோஷமாக இருந்து. சரி, எனவே நாங்களும் மார்க்கெட்டெல்லாம் போகிற பூட்டிடுவாங்க. நாங்கள் இன்னும் அங்கே போய்
பூட்டியாச்சோ தெரியா.
தெரியல. அப்போ அங்கே போய் நாங்கள் தொடருவோம் வீடியோவை, சரிதானே?
வாங்கோ.
ஏன் அப்படியே பார்த்தீங்கன்னா வினுசு தான் வீடியோ எடுக்கிறோம். வினுசும் வந்து பார்க்க போனால் அவன் முகத்தை வந்து நான் சரியான மாதிரி என் கண்ணால் பார்க்கலாம் கிடக்கு. ஏன்டா அவனுக்கு சரி எனக்கு சரியான மாதிரி கவலையாக கிடக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தா சில நேரங்களில் இல்லைன்னா வீடியோ முடியுங்க என்ற மாதிரிக்கு அந்த பாரு.
முறைச்சு கொண்டு
ஏண்டா அவன் சின்ன படியன் தானே, வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கன நேரமாக கதைச்சா அவனுக்கும் சரியான மாதிரியே கை உழையும். பார்த்தீங்கன்னா அப்படி என்ன ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். வீடியோ எடுக்கிற தம்பியும் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வர இல்லை, தெரியும் தானே. இப்போ வீடியோ பொறுத்த அளவு நார்மலாக அவங்களுக்கு மட்டும் ஒரு பட்ஜெட் காசு எதுவும் சிலவர்களுக்கு மட்டும் கொடுக்கணும்.
ம்
நார்மலாக தான் கொடுத்து வந்தால் அவனுக்கு காசு வந்து காணாது
மற்றது ஜெயராமன் ரெண்டு செய்வார், அவரும் மெசன் வேலை போகிறபடியா அவரும் செய்யலாம் போய்.
வேலையில். ம் சரி, ஓகே, நாங்கள் அப்போ அங்கே தொடருவோம்.
இப்ப பாத்தீங்கண்டா நாங்க டவுனுக்குள்ள வந்துட்டோம். இங்க பாருங்க, இதுதான் கொஞ்சமா. ஓ என்ன என்ன இது கேவியோல போட போறாங்க.
அப்படி இருக்கு ஜனங்க இருக்குதானே என்ன
அந்த பயத்திலே வேற எல்லாரும் வாசிங்க. இதான் மினி பஸ் எல்லாம் நிக்கிறாரு. அதான்
அது இந்த சைடு தான் பேங்க் போல பேங்கு கடை.
ம் இங்கால அதுதான் இங்க பாருங்க, எல்லா கடையுமே உண்டு. பேங்க் ஒன்று தானே ஓப்பன். அங்க பாருங்க, இங்க உடுப்பு கடை.
இந்த உடுப்பு கடை எல்லாமே பூட்டிட்டு ஒரு சில கடை திறந்து.
ம் திறந்திருக்கு.
அப்போ
பாப்போம் போய்.
இந்த எலெக்ஷன் போடுறீங்களோ? போட் போட்டாச்சோ? ஆ போட் போடல வருது இருக்கும். என் நாள் வைக்கப்படுதப்பா இந்த மார்க்கெட் சனத்தையே காணையிலையப்பா. ஷேஷ். அம்மா எப்படி சோமா இருக்கீங்களே? ஆ என்ன நான் புலம்பிக்கிறீங்களோ? எலெக்ஷனை போட் போட்டுட்டீங்களே? ஆ கையை காட்டுங்க. கை காட்டக்கூடாது. ஆ விடிய போட்டுறீங்களே, அழிஞ்சு வச்சு போடகன். ஆமாம் என்ன கொஞ்சம் சா கொஞ்சம் பொருட்கள் கொஞ்சம் வேண்டோணும் வேண்டோமே. ஆமாம் என்னென்னு சொல்லுங்க. கத்திரிக்காய் எவ்வளோ பண்ணுறீங்கம்மா?
மூன்று கிலோ
மூன்று கிலோ. ஓகே. ஏதோ ஏதோ சமைக்கிற நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
பம்பா வெங்காயம் ஒன்றரை கிலோ
ஆமாம் என்ன மாதிரி அம்மா எலெக்ஷனுக்கு ஓட் போட்டதோ? எலெக்ஷனுக்கு போட் போட்டதோ?
எங்களுக்கு என்ன தருவீங்க?
அப்போ இப்படி நினைச்சு எல்லாரும் போடுற நாங்கள் நாங்கள் போட்டோம். நாங்கள் போட மாட்டீங்க. சரியா?
ஓ அது
விலை விலைவாசியெல்லாம் குறைச்சி தருவி நம்ம போட் போட்டால் முந்நூறுரூவா கத்திரிக்காயெல்லாம் இருநூற்றம்பது ரூபா வந்துடும். முந்நூறுரூவா கத்திரிக்காய் இருநூற்றம்பது ரூபா வந்துடும்.
ஆ சரிங்க, அப்ப நான் சொல்றேன். ம் சரிங்க.
அதுதான்
சச்சின் சச்சின் என்னென்ன சில கட்டி நான் வீடியோ எடுக்கல, பாட்டு பாடிங்க கொண்டு.
அம்மா
என்ன வெங்காயம்? பம்பா வெங்காயமா?
என்ன என்ன கேட்டுக்கணும். அதான் ஏன் பேசுனது கேட்டோம்.
அப்புறம் என்ன மாதிரி?
நாங்க சும்மா இருக்கிறோம், சொல்லுங்க நீங்க.
ஆ
அது என்னத்தை வாங்குறீங்க?
பம்பா வெங்காயம் வாங்குறேன், கத்தரிக்காய் வாங்க.
நாளைக்கு சமைக்கிறதுக்கு நீங்கள் சேர்த்திக்காத எல்லாரும் சொல்லி போட்டால் மூன்று மணிக்கு நித்திரா விளம்புறீங்களா?
இன்றைக்கு
நான் சொல்ல அத்தைக்கு நாலு மணி நாங்க திறக்க மாட்டோம்.
நாங்கள் ஸ்பெஷலான கறி, ஏன்னா ஸ்பெஷலான கறி தான் வைக்க
ஏ
அதான் நித்திரையே இங்க நித்திரையே உள்ள இல்லையா?
போகிறோம். கடலை கத்தரி
ஒரு ஆளுக்கு சும்மா அவளை செய்ய மாட்டான். ஆள் பிடிக்க நித்திரை.
ஆ பாவம் மாதிரி இவ்வளோ மறக்கிறேன். நாளைக்கு தண்டவாளில் வெட்டி கட் பண்ணு
பொரிச்சு எல்லாம் எடுத்து வைக்கணும்.
நாங்க எவ்வளவு கஷ்டப்படுவோம்னு பாருங்க.
பொரிச்சு எடுத்து ம் கரெக்டும் பண்ணுங்க கரெக்டும்.
நான் போட்டுட்டேன்.
அத்தை வருதானே கரெக்டா போடுங்க.
மற்ற மாதிரி இல்லை.
ஒரு கிலோ ஊறிட்டு
பச்சைமிளகா என்ன விலை?
அம்மா இன்றைக்கு என்ன மாதிரி அம்மா வெளியில் எல்லாம் மரக்கறியில் எதுவும் விலையோ?
இந்த கொஞ்சம் விலை தான். நேற்று முந்தின நாள் விலை என்ன இல்லை வெளியே இப்போ கேட்டபடியாக தெரியும் எனக்கு.
நீங்கள் சொல்லக்கூடாது, அம்மான்னு சொல்லணும். மலிவோ? ஆ
ஆ அதுக்காண்டி தான் விலை.
பிரட்டாசி சனியண்டா விலை கூடவோ?
விலை தானே இல்லை.
ஆ எங்களுக்கு பெருசாக விவரம் பத்தாது, அதுதான்.
அந்த இந்த வெங்காயத்தில் ஒரு
விரதம் என்றாலே விரதம்.
இல்லை விவரம் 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 என்று சொன்னால் மனுஷனுக்கு வந்து எங்களுக்கு விளக்கம், எங்கள் விளக்கம் குறைவு.
சரி சரி,
அதுதான் அதுதான் மூன்றாம் ஆண்டல்ல நீங்கள் அப்போ தெரியாது, அதுதான் பிரச்சனை.
உங்களுக்கு குறைவ உங்களுக்கு குறைவு இல்லை சரியா?
அதுதான் சொன்னேன் நான் வீடியோவில். அம்மா பார்த்தீங்களா ஃபேன் எல்லாம் போட்டு சந்தோஷமா என்ன?
அப்போ ஃபேன் போட்டது உங்களுக்கு பிடிக்கலையே.
சரி இல்லை இல்லை வயசு போன நேரங்களில் சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம். ஆனால் ஒரு ஆளை வேலைக்கு வச்சுக்கலாமா?
என்னங்க உழைக்கிறது எங்களுக்கு இந்த இந்த வேலைக்கு வாழ வச்சு
ஓ அவரும் பாவம் தானே, இப்போ வேலைக்கு பிடிக்கிறவர் வேலை இல்லாமல் அவ்வளோ சனஞ்சாகுது.
ஐயோ
நான் தனியாக இருந்து உழைச்சேன்.
இன்றைக்கு எப்படி பிஸ்னஸ் எப்படி இன்றைக்கு இன்றைக்கு எப்படி பிஸ்னஸ்?
அன்றைக்கு அங்கே போய் கிடந்துட்டு
எங்கே கிடந்த நீங்கள்?
அங்க எலெக்ஷன்லையா?
அட எலெக்ஷன் இல்லையா?
பச்சை மிளகாய் எப்போ சொன்னா என்ன கோயில கோயிலில் இப்போ சொன்னோம்.
என்ன என்ன செய்கிற ஒரு நாளைக்கு தானே. சரி போகாமல் விடையில அது இரவு இரவு
பச்சை மிளகாய்.
போட்டாலும் மாட்டிதானா, போட்டாட்டிலும் மாட்டிதானா சொல்லுங்க.
ஓ பச்சை மிளகாய்
பச்சை மிளகா வாடி போச்சோ?
அது ஒரு மாதிரி
சரி பார்த்து போடுங்க, அங்காளையும் பார்ப்போம் என்ன
ஆ இங்க மாதிரி
கொஞ்சம் உஷிரா இருக்காங்க. நிறைய வேண்டாம்.
கால் கிலோ தானே உங்களுக்கு?
ஓ ஓ சரியோ, இவ்வளவு தான் நாங்கள் மிச்சம் மற்ற கடையில் போய் வாங்குறவா.
வேண்டாங்க பார்ப்போம் என்ன. அம்மா சொல்ல போறியல?
இல்ல கடையில வாங்கிக்கப்பா.
ஏ இப்படி நோமலா கழுவியா? சரியோ இங்கே இப்படியே கழுவியா கீழே ஃபுல்லாக தண்ணியா நோமலாக சாப்பிட்டு பார்ப்போம். அம்மா நாப்பழம் இப்படி இருக்குன்னு பார்ப்போம் என்ன. சூப்பராக தான் இருக்கா? அப்படியாங்க தங்கச்சாக்கம் கொடுப்போம்.
ம்
என்ன தனியா சாப்பிடுறீங்க?
நீங்கள் தெரியும் சாப்பிட மாட்டீங்கன்னா தான் தனியாக சாப்பிடுவேன். ஆமாம்
என்ன நான் வைக்கணும்
நாப்பழம் மெலிவு மெலிவு.
நலிவு கல்விங்களா?
ம் சொன்னாங்க சொல்ல கொட்டி என்ன ம் சாப்பிடுங்க.
மூவாயிரம் தந்துடுங்க. எவ்வளோ
ம் அதுக்குள்ளே வந்து எடுக்கக்கூடாது. இந்த உள்ள சாப்பிடு. அது எப்படி சொல்லு, எப்படி நாப்பழம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். என்ன லிப்ஸ்டிக் தான் அழிஞ்சு விடும். நாமக்கல்ல வந்து நின்று அதான் பேச்சு கிடக்கு. ம் ஓகே. உறவுகளுக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களா?
என்னது சொல்ற? என்ன
சந்தோஷமாக இருக்கிறீங்களா?
அதே சந்தோஷமா தான் இருப்பேன்.
உண்மையாவோ?
நாங்கள் பொங்கலை போகிறோம்.
அப்போ எங்களையும் மட்டும் உங்களுக்கு தெரியுது என்ன கைக்காக உங்களுக்கு? ஆ உண்மையா முடியும் மட்டும் சாப்பிடும் தெரியுமா? அதை யோசிக்கிறீங்களா? இல்லை தான்.
ஆ வினுசு தித்தி விட்ட பிள்ளைக்கு பேக் கொண்டு போட்டு விடுங்க வினுசுக்கு.
ம் ம் இல்லை அப்போ உங்களும் புள்ள இல்லையா? அப்போ ஆமாம் ஆப்பழம்.
பேருந்து சாப்பிடுவோம் தம்பியா.
சரி ஓகே, நாங்கள் எல்லா பொருட்களையும் வேண்டிட்டு அப்படின்ற பாப்பா. சித்தல் அரிசி பருப்பு அண்ணன் எத்தனை கடை ஓட்டுற?
மூணு கிலோ ஆகும். கடலை என்ன விலை?
என்ன ரகசியமாக கேட்குறிய?
ஆ
அத்தையை கொண்டு கொண்டு வாங்கி தருவேன்.
இந்த இந்த கடை மட்டும்தான் பூட்டாமல் இருக்குண்டகன்.
கடலை ஒரு கிலோ.
ம்
இதில் வேண்டியாச்சு ஒரு அரைவாசி.
நான் சொன்னாட்டாங்க கொடுக்கலாம்.
அரிசி எங்களுக்கு தான், இவ்வளோ எண்ணங்களுக்கு தான், ரச்சி சேவைக்கு இதுக்கு மரக்கறிய என்ன போடுவினோம்.
ஓகே.
இங்க பாருங்க மல்லி எல்லாமே
இதுக்கும் என்னுடைய தேவைக்கு அதை இது போய் வாங்கி கொண்டு போக மாட்டேட்டு போ.
அப்போ தங்கச்சிக்கு என்ன வேண்டி தர?
உங்களுக்கு என்ன வாங்கி தர சொல்லுங்க. என்ன
பொண்டோகோன்
பொண்டகோன் காணுமே.
வினுசுக்கு வினுசு கொள்ள இந்த அழுகிறாரு ஏன்னு கேளுங்க. சொல்லுங்க வினுசு.
ஏண்டாம்பி
என்ன விலை
அதுக்கு இல்லை உங்களோட நூறு ரூபா காண இல்லையா?
வீடியோ எடுக்க கூட்டின்னு வந்தால் பொண்டகோன் பண்ணி தரது.
வேடுதானே
ஆ
இல்லை அரை கிலோ போகணும்.
சொல்லுவாங்கப்பா. என்ன கதையை சொல்லு.
ஆள் வார வேற தான். அண்ணா அண்ணா உள்ளி தாங்க அண்ணா உள்ளி.
எவ்வளோ ஐயா? நூற்றி ஐம்பது ரூபா. இதுக்குட்டே கோயிலே சோறுக்கெல்லாம் எடுக்கும்.
ஆ உங்க மகன் உள்ள இருக்கிறார்.
கோயிலே சோறுக்கெல்லாம் எடுக்கும்.
அண்ணா அப்போ எலெக்ஷனுக்கு போகணும் அண்டை. அண்ணா எலெக்ஷனுக்கு போகணும்.
ஓ ஓ ஓ கவனம் முட்டை ஒன்றொண்டா இருக்கு. ஏன் டக்குனு உடஞ்சி போகும். வாழாவோட நான் கொடுக்க போகிறேன்.
நூற்றி இருபது நூற்றி இருபது முட்டை எடு. இதெல்லாம் தொண்ணூறுவா வந்து என்ன ஒரே போடுவோம்
பிள்ளைக்கு ரெண்டு ரூபா டொவியம் பண்ணி தேடோடி
வேண்டாம், ரெண்டு ரூபா நான் பிறந்த பிள்ளையே ரெண்டு ரூபா டோவிக்கு எல்லா சாமானுமே இது.
ஒரே போடுவோமே.
இது என்ன மூட்டை எங்க இதுக்கு எவ்வளவு இருக்கு மரக்கறி, இது அரிசி சாமான் என்ன இங்கே அரிசி
இங்கே அரிசி
ஆட்டோக்கு அப்படியே எழுதிக்கணும் கையோட.
எல்லாம் வைப்போம்.
அந்த வீடியோ ஒன் பண்ணால் தான் நீங்கள் அந்த பொருட்கள் எல்லாத்தையும் சரியாக மாதிரி எடுத்து எடுத்து வைப்பீங்க, இல்லை வஞ்சி பெற்றுவீங்க.
ஐயோ சரி
தள்ளிடுங்க. இந்த அவருக்கு பாருங்க என்ன மாதிரி எல்லாம் கிடக்காண்டு பேக்குக்கு என்னென்ன ஐட்டங்கள் கொடுத்து கிடக்காண்டு இந்த எல்லாமே தூக்கல தானே.
ஐ சப்பாடா.
ஜம்முன்ற ட்ரைனிங்கை பற்றி
அம்மா இந்த வீடியோ கண்டடியவே இல்லை தெரியுமா? ஆனால் நாளைக்கு நாளைக்கு விடிய அப்புறம் மூன்று மணிக்கு கொழும்புற ஞாபகம் இருக்குது தானே சமைக்கிறதுக்கு.
நாளை நாளைக்கு இதுதான் செய்யணும். இப்படி அவ்வளோதான் தெரியும். சப்பா
சாமான் வாங்கியே எல்லாமே இருக்கு, பொருட்கள் வாங்கியே என்ன கண்ணை கட்டுதண்டா காலை குடிக்க சமைக்க முடிவெடுத்து நாங்கள் செய்யத்தானே.
இப்பவே கண்ணை கட்டுது. நாளைக்கு
ஆ ஃபீல் பண்ணக்கூடாது அவமாண்டிட்டு ப்ரோ
முடிவெடு
மனம் சந்தோஷம் அடைய உங்களுக்கு நாங்கள் எந்தவித குறையும் இல்லாமல் நாளைய தினம் சமைப்பதை பார்ப்போம்.
சமைத்து.
என்ன உண்மைக்கு வாங்கியாச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. ஒரே ச ஒரு சமயம் கொஞ்சம் இதாகவும் இருக்குது.
ம்
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் போட்டுட்டு காலையில் நாங்கள் வரையில பொருட்கள் வாங்க இன்றைக்கு புரட்டாதி சனி, அதை மறந்துட்டோம்.
அதை மறந்துட்டேன் எனக்கு.
ச மரக்கறிகள் எல்லாம் கொஞ்சம் சூடாக இருக்குது விலை.
கொஞ்சம் ஃபீல் என்ன.
ம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் விலை. அப்படி இருந்தும் பின்னேற கைதானே லேட்டாக போனாலும் இப்போ குறைவாக இருக்குமென்று பார்த்தோம்.
லேட்டா போனா கூட்டிட்டு போல இருக்கு எனக்கு.
லேட்டாக லேட்டாக போனாலும் அதே விலை குறைக்கவே மாட்டேன் வேண்டியதுன்னு எல்லாருமே மனம் கோணாமல் சகலதும் சந்தோஷமாக வாங்கி இருக்கிறோம். தேவையான பொருட்கள் அத்தனையுமே வாங்கிட்டோம்.
ம் இனி நாளைக்கு சமைக்கணும் என்ன.
நாளைக்கு சமைக்கிறது தான் இப்போ எங்களுக்கு ஒரே முடிவு.
அப்படியே பெரிய ஒரு போராட்டம் நாளைக்கு.
அது இப்பயே நினைச்சு நினைச்சு அம்முதே இது என்ன.
இப்பவே நினைச்சு நினைச்சு நித்துறது உங்களுக்கு இப்பவே.
ம் நீங்களே ஆற்றது அவ என்னத்தில் வாடுறது?
இல்லை இல்லை, இல்லை சின்ன பஸ்ஸில்.
பஸ்ஸில் வந்து போகிற நீங்கள் எவ்வளோ இருக்கிறீங்க?
ஆ
இது இடைக்காலத்து பாட்டு கேட்குறீங்களோ?
ஆ
உங்களுக்கு மட்டும் கேட்குறீங்களோ?
ஆ
ஆ இல்லை இன்றைக்கி எலெக்ஷனே போனது என்னது?
போட்டாச்சு.
யாரு போட்ட நீங்கள்? என்ன பிள்ளைங்களும் இருக்கா? ஆ
அதான் என்ன தான் அதான் என்னதான் புது
ஆ எது அது கொஞ்சம் தலை படிச்சிடும் எல்லாம் கொடுக்கல. இங்கே ஆ ஆள் கதை கொஞ்சம் இங்கே சரி கதை சரி.
பாத்தியா கிட்ட கிட்ட வா. ம் நாங்கள் குடும்பம் இல்லை.
எத்தனை எவ்வளோ காலம் வேலையேறிய? சரி எவ்வளோ காலம் வேலையேறிய?
இப்போ எத்தனை வேலையா நீ என்ன உன்ன கேட்குறாரா ரூபா?
தற்கொலை போட்டேன்.
ஆ சக்கோட்டோ சக்கோட்டா சக்கோட்டோ.
மெத்தலாக பெருசாக போடுற இல்லை போடக்கா? ஆ போடுற குறைவோ? இந்த கொஞ்சம் வாக்கள் கொஞ்சம் குறைவு இந்த எலெக்ஷனுக்காண்டி என்ன?
ரைட்
உங்களுக்கு எத்தனை பஸ்ஸா வேலை முடியும் அண்ணா? ஸோ ரவிக்கே விட மோசமாக கிடக்கு.
ரைட் போடு போடு உள்ள போடு.
போடு மடக்கி போடு.
நீங்கள் சொல்லாட்டா இந்த வாகனம் எடுக்க ரிவர்ஸ் எடுக்க மாட்டோம் போல என்ன?
போடு கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு, மீன் கொஞ்சம் போடு, மீன் போடு போடு.
அது பிசில் கடைங்க போடுங்க பிசி. ஸோ அப்படியே இஞ்சால பார்ப்போம். உடுப்பு இந்த ஃபேன்சி கடைக்கு போவோமா? என்ன வேண்டாண்டோ. சில சில ரகசியங்கள் இதெல்லாம் பிடிபடும் தெரியுமோ? என்ன வேண்டாம் வந்தேன் பிள்ளை?
சொல்லக்கூடாது.
கலர் மாறுது. நான் ஒரு நாள் உங்க செருப்பு
என்ன சாண்டல் எடுக்க போறியா? அப்படி
வீடியோல காட்டி
க்ரீம் எதுவுமே இல்லை தானே?
இல்ல இல்ல
நல்ல மாதிரி
நைட் க்ரீம் பூசக்கூடாது.
நான் கிரீமே வாங்கல,
இங்கே இங்கே ஃபேன்ஸ் கடையை பார்க்க வேண்ட போறீங்களா பேக்கு தஸ்வினுக்கு?
பசுனு வாங்கல. நான் வாங்குற பொருளை காட்டக்கூடாது.
இங்கே இருக்குது க்ரீம்? நான் சொல்லல. ஆனால் என்ன க்ரீம் நான் கேட்டவள்? இல்லை ஓ இப்படித்தான் இன்றைக்கு ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுவாள் அவள், கொஞ்சம் இப்போ ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுவாள் அவள். பொம்பளையில் இப்படி தானே அங்கே நின்று திரும்பி பார்க்கணும்.
பேசுறாங்க.
ஏண்டி இவ்வளோ கலரும் காணாதோ? எவ்வளோ எவ்வளோ விலை குறைவு? எழுநூற்றம்பது ரூபாவே. என்ன க்ரீம் பாப்? உண்மை உண்மையாக பார்க்குற உறவுகள் பாருங்க, உண்மையாக வாக்கு என்ன பிரச்சனை, இவ்வளோ கலரும் காணாண்டு.
இது எனக்கு இல்ல, இது பக்கத்துல வீட்டுக்காரர் பிள்ளை வந்து.
அது உறவுகள் கெஸ் பண்ணி வேணும் யாருக்கண்டு. பக்கத்து வீட்டுக்காரர் உங்களுக்கு கொண்டு அது நார்மலாகவே பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேணும். சரியா?
பேக்கன் வரவா? பேக்கன் ஒரு பேச
இல்ல இல்ல,
இல்லை வேறு எதுவும் கொடுக்க போறீங்களே பொடி க்ரீம் எதுவும்? அண்ணா எனக்கு எதுவும் க்ரீம் எதுவும் இருக்கா? எனக்கு
உங்களுக்கு
இருக்கா? என்ன க்ரீம் இருக்கு? ரெண்டு நாளில் வெள்ளையாக வரணும்.
என்ன கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக
கரெக்டோ இல்லோ? ஆ அது என்ன ப்ரைஸ் அண்ணா?
புரியுது. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெருசு ரெண்டாயிரத்தி ஐநூறு விலை சொன்னதா?
வேறு விலை கூடின மாதிரி ஒன்றும் இல்லையோ? ஆ
அதோட பிரச்சனை மற்ற பாடி லோஷன் ரேக்கு வந்துட்டு ஒரு மூவாயிரம் ரூபா அப்படி வரும்.
எவ்வளோ? அதுக்கு கூட இல்லையோ?
அது கூட வரலையே பாடி லோஷன்.
என்னப்பா இது உங்களுக்கு விலை குறைவான சாமான் நாங்கள் பெருசாக பூசுறையில் கூட.
நீங்க வீடியோ எடுக்கிறீங்கன்னா அப்புறம் அந்த அண்ணா கண்ணாடி போட்டுட்டாரு காட்டுங்க.
சரி அண்ணா என்னது கண்ணாடி போடுறீங்க?
கண்விலங்கு
ஏ உண்மையாவோ?
சும்மா
மறந்துக்கண்ணா.
ஆ இல்லை இல்லை சில நேரங்கள் இருக்கலாம். என்ன யூடியூப் சேனல் போகலாம் கிடக்கு. படி என் வீடியோ எடுக்கிற பார்க்க யூடியூப் சேனல் போகலாம் கிடக்கு. ம்
என்ன இது?
யூடியூப் தான்.
SJ vlog. இது என்ன பார்த்துட்டு விட்டு போ.
சரி, ஓகே. உண்மைக்குமே நாங்கள் தேவையான பொருட்கள் எல்லாமே, நாளைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நாங்கள் கண்டிப்பாக வேண்டிட்டோம்.
வாங்க.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் வீட்டை வெளுக்கிட போகிறோம். நாங்கள் உண்மைக்குமே நினைச்சது கொஞ்சம் க்ரௌட்டாக தான் இருக்குமென்னு சொல்லி பார்த்தது. ஆனால் வந்து பார்த்தா மார்க்கெட்டில் குறைஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் மாதிரி தான் இருந்தவ. மார்க்கெட்டில் சாமான்கள் கொஞ்சம் வேண்டக்கூடிய மாதிரி. அப்போ நாங்கள் இப்போ வெளுக்கிட போகிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு நான் நினச்சேன்னா ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் தங்கச்சியாக்கள்லேருந்து அம்மாக்கள்லேருந்து வந்தேன்னு நினைச்சேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வடிவாக தெரியும், ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்படம் வந்த வேண்ட மாதிரிக்கு. அந்த எதிர்பார்ப்பை வந்து நாங்கள் நான் சொல்கிறேன் விட நீங்களே நார்மலாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன எதிர்பார்ப்பு பிள்ளை?
ஒன்றும் இல்லை,
பொண்டாக்கோன் நீங்கள் அப்போ என்ன
நான் ஒன்றும் இல்லை.
அவன் எதிர்பார்ப்பு தெரியும்.
அப்போ நார்மலாக உங்களுக்கு அந்த பதிவில் பார்த்துருப்பியல் ஒரு க்ரீம் பட்டியோட தெரிஞ்சவா. அப்போ ஓ பக் பக்கத்து வீட்டுக்காரரோட எவ்வளோ தூரம் விசுவாசத்தை பார்த்தீங்க தானே ஏறி.
அது பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையான் தந்து விட்டது, வாங்கி கொண்டு தர சொல்லி. எனக்கு சோயா கலர் தான் விருப்பமா.
ஓ
அதை மாறிக்கொண்டு வர்றீங்க கொஞ்சம் கொஞ்சமா.
இல்லை, இப்போ இப்படித்தானே பக்கத்து வீட்டுக்காரரில் சரியான மாதிரிக்கு விசுவாசம் இருக்குன்னு இன்றே தான் எனக்கு தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடையில் விசாரிச்சிருப்பாள் அந்த ஏதோ க்ரீமை. அவர் பேரை கேட்டால் கூட சொல்கிறா இல்லை, கடைக்காரன் அண்ணான்னு சொன்னால் கடைசியில் அண்ணா இதாண்டா அது வந்து தட்டி பறிச்சிட்டால் சொல்ல வேண்டாம். உண்மையில் இந்த கலருக்கு என்ன பிரச்சனை? ம்
உண்மையா எனக்கு இல்லை, எங்க பக்கத்து வீட்டுக்காரர் தானுங்க. இவர் போய் சொல்றேனா?
ஓ உறவுகள் உறவுகள் நீங்கள் பார்க்குற நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வினுசுவை நான் சத்தியமாக என்ன கூட்டின்னு வேண்டாம். ஏன்னா ஒரே சின்னங்களாக கடை வீடியோ இல்லை. அந்த வகையில் உண்மையில் சந்தோஷம். நாங்களும் ரொம்ப வீட்டை வெளுக்கிட போகிறோம். போகிற கடையில் போகிற வழியில் தான் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு பொண்டை கொண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் அம்மாவுக்கும் சரியான மாதிரிக்கு என்ன செய்கிற அம்மா டக்காண்டு ஓமன்ட்டா இப்போ தான் அம்மா கவலைப்படுறா. எப்படின்னு சொன்னால் என்னடா அப்போ ஓமன்ட்டு சொல்லி போட்டோம் விஷயம் தெரியாமல் நாளைக்கு என்னென்ன பாடுபட போகிறோன்னு தெரியாது சமைக்கிற கட்டத்தில் மாதிரிக்கு சொல்லி போட்டேன் வீடியோவில் ஓமன்ற மாதிரிக்கு நாளைக்கு நாலு மணிக்கு ஒலும்பேலேன்னு சொன்னேன்.
நாங்க நித்திரையே கொள்ளையே நாம நாங்க நித்திர கொள்ள
நித்திரை நித்திரை கொள்ளாட்டா அங்கே அடுப்பில் கிடக்கிற சட்டிவானே கேள்வி வடத்துருவியல் பூனை படுக்கிற மாதிரி என்ன சொல்லுங்க பிரச்சனை? தச்சுங்குட்டி என்ன கேட்ட நீங்கள்? ஆ ஆள் மயங்கி மயங்கி விழும்.
நித்திர கொள்ள
அவருக்கும் ஒரு குணம் வந்தால் தான் நாலு நோமெல்லாம் பாட்டு வழக்கு படித்து ஆடிக்கொள்ள பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அப்போ அம்மா எதுவும் உறவுகளுக்கு ஏன் சொல்ல புரியல?
இல்ல, நான் ஒண்ணும் சொல்ல.
ஒன்றும் சொல்லலையே. அது வெளுக்கிடுவோமே வேறு பொண்டை கோணம் எதுவும் பண்ணுற மாதிரி.
ஓ, அது அங்க வாங்குவோம்.
ஆ பாத்தி அதில் கொஞ்சம் மூக்கமாக நிற்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றில் மூக்கம் மாதிரி இல்லைன்னு. சரி, அப்போ நாங்கள் எங்கள்ட வீடியோ வந்து முடிக்கிறோம். எங்கள்ட வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே மறக்காமல் எங்கள் வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக எங்கள்ட சேனலுக்காரன் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். உங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளை இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.